வணக்கம் நண்பர்களே, AIM Career Institute Madurai சார்பாக உங்களோட அன்புடன் அழைக்கிறேன். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னாக்கா, டுவெல்த்து முடித்தவங்களுக்கு ரயில்வேல வேலைக்கு விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகிறது. பன்னிரெண்டாவது முடிச்சுக்கணும். Ministry of Railways, Railway Recruitment Board, centralised notice number zero six two thousand twenty four, zero six two thousand twenty four. Already zero five two thousand twenty four பார்த்துருப்பீங்க. அந்த டிகிரி முடித்தவங்களுக்கு போட்டிருந்தாங்க. இது வந்து டுவெல்த்து முடித்தவங்களுக்காக இது போட்டிருக்காங்க. இது வந்து under graduate, N T P C under graduate. நம்ம முத பார்த்தது என்டிபிசி கிராஜுவேட் லெவல், இது அண்டர் கிராஜுவேட். டுவெல்த்து முடிச்சிருந்தால் அந்த அப்ளிகேஷன் அப்ளை பண்ணலாம். இப்போது டேட்டா பப்ளிகேஷன்ஸ் பப்ளிகேஷன் இருபது ஒம்பது, ரிஜிஸ்ட்ரேஷன் இருபத்தொன்று ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. லாஸ்ட் டேட் வந்து இருபது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. லாஸ்ட் டேட் எப்போனா இருபது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணலாம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதில் என்னென்ன போஸ்ட்லாம் இருக்குது அப்படின்னு சொன்னால், commercial cum ticket கல clerk, train clerk, accounts clerk cum typist, junior clerk cum typist, இந்த நாலு போஸ்ட்டுக்கு இந்த விண்ணப்பங்கள் அறிவிச்சிருக்காங்க. இதை நீங்கள் அப்ளை பண்ணலாம். எல்லா பேருமே டுவெல்த்து முடிச்சவங்க அனைவரும் அப்ளை பண்ணலாம். எவ்வளோ வேக்கன்சி இருக்குது அப்படின்னு சொன்னால், கமர்ஷியல் கிளர்க்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஒரு டோட்டல் போட்டிருக்காங்க. ஏஜ் வந்து பதினெட்டுலேருந்து முப்பத்தி மூணு ஜென்ரலுக்கு. இது அப்புறம் ஜென்ரல் ப்ளஸ் அஞ்சு வயசு ஆட் பண்ணிக்கணும். யாருக்கு? எஸ்சி எஸ்டிக்குனா. ஓபிசி ஓபிசிக்குனா மூணு வயசு ஆட் பண்ணிக்கணும். இப்போ மொத்தம் எவ்வளோ போஸ்ட் அப்படின்னா மூவாயிரத்தி நானூற்றி நாற்பத்தஞ்சு போஸ்ட் அறிவிச்சிருக்காங்க. மூவாயிரத்தி நானூற்றி நாற்பத்தஞ்சு போஸ்ட் அறிவிச்சிருக்காங்க. இந்த ஏஜ் வந்து ஏஜ் பார்த்தோம் இல்லையா, ஏஜ் வந்து ஜென்ரல் வந்து முப்பத்தி மூணு வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம்னு சொன்னோம். இதில் ஓபிசியாக இருந்தீங்கன்னாக்கா முப்பத்தி மூணு ப்ளஸ் மூணு முப்பத்தாறு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். இதில் எஸ்சி எஸ்டியாக இருந்தீங்க அப்படி எஸ்சி எஸ்டியாக இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு முப்பத்தி மூணு ப்ளஸ் அஞ்சு முப்பத்தெட்டு வயசு வரைக்கும் எழுதிக்கலாம் இந்த போஸ்ட்டுக்கு. நீங்கள் முடிஞ்ச அசான் வந்து Under graduate post, minimum education qualification twelfth standard or equivalent examination, age between, age வந்து as on one one two thousand twenty five படி ஏஜ் வந்து இந்த மாதிரி இருக்கணும். அது கிளியர்? அப்போ டுவெல்த்து முடிச்சுக்கணும். ஏஜ் வந்து முப்பத்தி மூணு ஜென்ரலுக்கு, ஓபிசிக்கு முப்பத்தி ஆறு, எஸ்சிஎஸ்டிக்கு முப்பத்தி எட்டு வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். டுவெல்த்து முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சார் நண்பர்களே, அண்டர் கிராஜுவேட் லெவல் எக்ஸாமினேஷன் அறிவிச்சிருக்காங்க. டுவெல்த்து முடித்தவங்க அப்ளை பண்ணுங்கள். ரெண்டு எக்ஸாம், ப்ரிலிமினரி அண்ட் மெயின்ன்றது ரெண்டு எக்ஸாம் இருக்கும். அந்த ரெண்டு எக்ஸாமே நீங்கள் பாஸ் பண்ணிட்டீங்க, மொதல் எக்ஸாம் பாஸ் பண்ணிட்டீங்க, குவாலிஃபை ஆயிருவீங்க. ரெண்டாவது எக்ஸாம் நல்ல மார்க் எடுத்தீங்கன்னாக்கா அந்த மார்க் வச்சு தான் உங்களுக்கு வேலை கிடைக்கும். ஏஜ் பார்த்தோம் இல்லையா, ஆல்ரெடி பார்த்துட்டோம். இந்த டேட்டில் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. முப்பத்தி மூணு ஜென்ரலுக்கு, முப்பத்தி ஓபிசிக்கு வந்து முப்பத்தி ஆறு, எஸ்சி எஸ்டிக்கு வந்து முப்பத்தி எட்டு வயசு. அது நீங்கள் பார்த்துக்குங்க. ஏஜ் ரிலாக்ஸேஷன்லாம் இருக்குது. கொரோனானால ஒரு மூணு வருஷம் எக்ஸாம்ஷன் கொடுத்துருக்காங்க. இந்த வருஷம் மட்டும், இந்த டைம் மட்டும். ஆல்ரெடி குவாலிஃபிகேஷன் பார்த்தோம், டுவெல்த்து ஸ்டாண்டர்டு. இது வந்து ஐநூறுரூவா யார் கட்டணும் அப்படின்னு சொன்னால் general for all candidate except யார் யார் P W D, female, transgender, ex-serviceman, S C S T, minority இவங்கெல்லாம் இரநூத்தம்பது ரூபா கட்டினா போதும். மீதி உள்ளவங்க O B C and general candidate candidates வந்து நீங்கள் ஐநூறுரூவா கட்டணும். நீங்கள் எக்ஸாம் எழுதுனா நானூறுரூவா இங்கே ரீஃபண்ட் பண்ணிடுவாங்க. இங்கே எக்ஸாம் எழுதுனா இரநூத்தம்பது ரூபா டோட்டலாகவே ரீஃபண்ட் பண்ணிடுவாங்க. அதனால் இந்த ரூபா கட்டிட்டு எக்ஸாம் கண்டிப்பாக எழுதணும். எழுதுனாத்தே ரூபா ரீஃபண்ட் ஆகும். நம்ம கட்டிட்டேன், எக்ஸாம் எழுதலை, காசு வரல அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்காது. அதனால் எக்ஸாம் எழுதுனாதான் இந்த ரூபா எக் ரீஃபண்ட் கிடைக்கும் உங்களுக்கு. அது மறந்துடக்கூடாது. Recruitment process: C P T one first stage examination, C P T two second stage examination எழுதணும். அதுக்கடுத்து நல்லா மார்க் வாங்கிட்டீங்கன்னா இந்த டைப்பிஸ்ட் இருந்தால் ஸ்கில் டெஸ்ட் எழுதணும். டைப் இருந்தால், டைப் இல்லைன்னா ஜென்ரலுக்குலாம் ஸ்கில் ஸ்கில் டெஸ்ட் கிடையாது. ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் எக்ஸாம் உடைய பேட்டர்னா என்டிபிசி பழைய பேட்டர்ன் இருக்கலாம், அதே மாதிரி தான். நார்மலாக கிராஜுவேட் லெவலுக்கு கொஞ்சம் ஸ்டாண்டர்ட் ஆஃப் கொஷின் கொஞ்சம் கொஞ்சம் ஹையாக இருந்துச்சுன்னா இது லோவாக இருக்கும். ஸோ அதே மாதிரி தான் தொண்ணூறு நிமிஷம், ஜ ஜிகே நாற்பது கொஷின், மேத்ஸ் முப்பது கொஷின், ஜென்ரல் ரீசனிங் முப்பது கொஷின், மொத்தம் நூறு நிமிஷம். இது ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் எக்ஸாமினேஷன். இதில் இதில் மார்க்கு நெகட்டிவ் மார்க்குமே இருக்குது. One third of negative mark இருக்குது. கரெக்டாக எழுதணும், வேகமாக எழுதணும், நிறையா எழுதணும். அப்போ என்ன செய்யணும்?
ஷார்ட்கட் படிக்கணும், ட்ரிக்ஸ் படிக்கணும். அந்த மாதிரி படிச்சிங்கனாக்கும் கண்டிப்பாக உங்களால் வேலை வாங்க முடியும். செகண்ட் ஸ்டேஜ் எக்ஸாமினேஷன் இருக்குது. அது ஃபஸ்ட் ஸ்டேஜ் முடிஞ்சோடனே செகண்ட் ஸ்டேஜ் எக்ஸாமினேஷன் உங்களுக்கு உண்டு. இது ஃபஸ்ட் ஸ்டேஜ் எக்ஸாமோட சிலபஸ் இதுதான். Maths, reasoning and general awareness வந்து சிலபஸ் வந்து சேம் சிலபஸ் தான், இதே சிலபஸ்ஸு. செகண்ட் ஸ்டேஜ் எக்ஸாமினேஷனுக்கு வந்து அதே வந்து தொண்ணூறு நிமிஷம், அவேர்னஸ் ஐம்பது கொஷினு, முப்பத்தஞ்சு கொஷின் மேத்ஸ், ரீசனிங் முப்பத்தஞ்சு, நூற்றி இருபது கொஷினாக மாற்றிடுவாங்க. ஆனால் டைம் வந்து அதே டைம் தான். அதனால் வேகமாக எழுதணும். நல்லா வேகமாக நிறைய மார்க் எடுத்தால் உங்களுக்கு வேலை உண்டு. இது அந்த செகண்ட் ஸ்டேஜ் சிபிடி டூ இருக்கு இல்லையா, அந்ததோட சிலபஸ். மேத்ஸு, ஜென்ரல் இன்டெலிஜென்ட் ரீ ரீசனிங்கோட சிலபஸ், ஜென்ரல் அவேர்னஸ் சிலபஸ், இந்த சிலபஸ்லாம் பார்த்துக்குங்க. ஸோ வெரி ஈஸியஸ்ட் கொஷினாக தான் இருக்கும். கண்டிப்பாக tamil எழுதலாம், இங்கிலீஷ் எழுதலாம், உங்களுக்கு பிடிச்ச லாங்குவேஜ் எழுதலாம். எக்ஸாமில் எழுதினா மட்டும் போதும், இன்டர்வியூ கிடையாது. திரும்ப திரும்ப சொல்கிறது, இன்டர்வியூ கிடையாது. நீங்கள் எக்ஸாம் எழுதி உங்கள் கொஷின் வேணும்னு சொன்னால் டவுன்லோட் பண்ணிக்கலாம். டவுன்லோட் பண்ணி நீங்கள் எந்த கொஷின் ரைட்டாக போட்டீங்க, எந்த கொஷின் தப்பாக போட்டீங்க, எல்லாமே அதில் கொடுத்துருவாங்க. சரிங்களா? அதனால் எந்த ஒரு ஃபேவரட்டிசம் கிடையாது. நீங்கள் படித்தா உங்களுக்கு வேலை உண்டு. அதான் இப்போது இந்த நாலு போஸ்ட்டுக்குமே common for all post. First stage examination common for all post, second stage examination examination ரெண்டுக்குமே சேம் தான். ஆனால் இந்த கிளர்க்குன்னு கொடுத்துட்டாங்க, டைப்பிஸ்ட்னு கொடுத்ததுனால இவங்க ரெண்டு பேர்த்துக்கு மட்டும் ஸ்கில் டெஸ்ட் உண்டு, டைப்பிங் டெஸ்ட் உண்டு. அதில் குவாலிஃபை ஆகணும். குவாலிஃபை ஆனால் தான் செகண்ட் ஸ்டேஜ் எக்ஸாமில் நல்ல மார்க் எடுத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வேலை கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ நண்பர்களே, டுவெல்த்து முடித்த நண்பர்கள் நீங்கள் டிஎன்பிஎஸ்சி படிச்சுக்கிட்டே இருக்கீங்கன்னா தாராளமாக இந்த எக்ஸாம் எழுதலாம். பயப்பட வேண்டாம். மேத்ஸ் ரீசனிங்கை இப்போ பார்த்து பயப்பட வேண்டாம். ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஷார்ட்கட்டில் படிச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களால் ஜெயிக்க முடியும். நீங்கள் எதையுமே ஒன்றை மட்டும் நம்பிக்கிட்டு இருக்காதீங்க. நீங்கள் டிஎன்பிஎஸ்சியில் நிறைய நேரம் நிறைய நாள் படிச்சுக்கிறீங்க. சில பேர் அஞ்சு வருஷம், மூணு வருஷம், எட்டு வருஷம், ஒம்பது வருஷமெல்லாம் படிச்சுக்கிட்டு இருக்கீங்க. அவ்வளோ படித்த நண்பர்களை ஏன் நீங்கள் ரயில்வேவும் எழுதக்கூடாது? நம்மளுக்கு தேவை ஏதாச்சும் ஒரு கவர்மெண்ட் வேலை. அதுக்கடுத்து உங்களுக்கு பிடிச்ச வேலைக்கு பரீட்சை எழுதிட்டு போங்க. அதனால் ஏதாச்சும் ஒரு கவர்மெண்ட் வேலைக்கு நீ மொதல் என்ட்ரு ஆகணும். நான் வந்து பிஜி படிச்சிருக்கேன், நான் வந்து எம்இ எம் எம்இ படிச்சிருக்கேன், எம்இ அதனால் எனக்கு வந்து ஒன்லி வந்து ஆஃபீஸர் கிடையாது வேணும், அந்த மாதிரி நினைக்காதீங்க. இப்போ அந்த மாதிரிலாம் கிடையாது. நீங்கள் ஏதோ படிச்சிருக்கீங்க அவ்வளோதான். ஆனால் ஏதாச்சும் ஒரு கவர்மெண்ட் எக்ஸாம் உள்ளே போயிட்டு அதுக்கடுத்து உங்கள் திறமை நீங்கள் டாப் ஆஃபீஸில் கூட போகலாம். எனக்கு தெரிஞ்சவங்க அதெல்லாம் குரூப் டி எக்ஸாமுக்கு போனவங்க ஆஃபீஸரோட ட டிவிஷனல் ஆஃபீஸர் அளவுக்கு மேலே போயிட்டாங்க. காரணம் என்னங்க, உள்ளே போயிட்டு நிறைய எக்ஸாம் எழுதி எழுதி டாப்பில் வந்து ப்ரொமோஷனில் நிறையா போயிட்டாங்க. ஸோ அந்த மாதிரி போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது ரயில்வேயில். அதனால் வந்து நீங்கள் இந்த இவ்வளோ படிச்சிருக்கீங்க, நான் இந்த எக்ஸாமே போடுவேன் அப்படின்னு நினைக்க வேண்டாம். நீங்கள் டிகிரி வந்தாலும் குவாலிஃபிகேஷன் வந்தாலும் போடுங்க, டுவெல்த்து குவாலிஃபிகேஷன் வந்தாலும் போடுங்க, டென்த்து குவாலிஃபிகேஷன் வந்தாலும் போடுங்க. நமக்கு தேவை ஏதாச்சும் ஒரு கவர்மெண்ட் வேலை அப்படி நினச்சி படிக்கணும். நானாக நம்மளோட டாப் ப்ரியாரிட்டி நல்ல ஆஃபீஸராக போகணுன்னு தான் நினைக்கணும். பட் எல்லா எக்ஸாம் எழுதணும், எது கிடைச்சாலும் நம்ம போயிட்டு அதுக்கடுத்து நம்ம திறமை மூலமாக பெரிய ஆஃபீஸர் கூட வரலாம். ஸோ நண்பர்களே, டிஎன்பிஎஸ்சி படித்துக்குள்ள நண்பர்களை மறந்துடாமல் அப்ளை பண்ணுங்கள். இது நல்ல ஒரு கோல்டன் சான்ஸ். ஜிகே பொறுத்தளவு நீங்கள் ஆல்ரெடி படிச்சிருப்பீங்க, மோரலஸ் அதே மாதிரி ஜிகே தான் வரும். இந்த மேத்ஸ் ரீசனிங் மட்டும் நீங்கள் படிக்கணும், அதுவுமே ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஷார்ட்கட்டில் படிச்சிங்கனாக்கா கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி நிச்சயம். ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நிறைய பேர்த்துக்கு நீங்கள் உதவி பண்ண விருப்பம் தான் மறந்துடாமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே, நன்றி, வணக்கம். வெற்றி பெற வாழ்த்துகிறோம். நன்றி.